بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்குரிய மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களே, திருக்குரானை வாசிக்க தெரியாத மக்களுக்காக குர்ஆனை எளிதில் ஓதிட என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியை வாரம் 2 நாட்கள் என்ற முறையில் நம்ம நடத்தி வருகிறோம். இதற்கு முந்தைய பாடங்களில் அரபு மொழியில் உள்ள எழுத்துக்களை பற்றி நம்ம அறிந்தோம். அந்த எழுத்துக்கள் அரபு மொழியை பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக எழுதக்கூடாது. எந்த ஒரு சொல்லை எழுதுவதாக இருந்தாலும் ஒரு எழுத்தை அடுத்த எழுத்தோட பின்னி இணைத்துத்தான் எழுத வேண்டும் என்ற பாடத்தையும் நம்ம பார்த்துட்டோம். அப்படி சேர்த்து எழுதும் பொழுது 6 எழுத்துக்கள் வந்துவிட்டது என்று சொன்னால் அப்போ சேர்த்து எழுதக்கூடாது. அந்த 6 அலிஃப், தால், தால், ரா, ஜா, வாவ். இந்த நம்ம இதில் சொன்னால் அலிஃப், பே, தே. நம்ம இப்போ நம்ம கலோக்கியல் முறையில் சொல்வதாக இருந்தால் அலிஃபு, பே, தே, அது மாதிரி அலிஃப், பே, அலிஃபு, தாலு, தாலு, ரே, ஜே, வாவ். இந்த 6 எழுத்து வந்துவிட்டது என்று சொன்னால் இந்த 6 எழுத்துக்கு பின்னாடி மட்டும் சேர்க்கக்கூடாது. மற்றபடி எந்த ஒரு சொல்லாக இருந்தாலும் மொத்தமாக இணைச்சி ஒரு சொல்லு மாதிரி தான் எழுதணும் என்பதையும் நம்ம பார்த்துட்டோம். அந்த பழைய பாடத்தை பார்த்துருப்பீங்க. அதுபோக அந்த எழுத்துக்கள் பேருக்கு அப்புறம் அந்த எழுத்துக்களை வாசிக்கிற முறைக்கு அடுத்த பாடத்துக்கு வந்தோம். அதில் என்ன வந்தோம் என்று சொன்னால், அரபு மொழியில் 3 குறியீடுகளை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு குறியீடு என்னன்னு சொன்னால் மேலே ஒரு கோடு போடுறது. இன்னொரு குறியீடு என்னென்னா அந்த எழுத்தை போட்டு அந்த எழுத்துக்கு மேலே ஒரு கோடு. இன்னொன்று என்னென்னு சொன்னால் அந்த படத்தில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த எழுத்துக்கு மேலே வந்து ஒரு கோடு போடுவாங்க, அல்லது எழுத்துக்கு கீழே ஒரு கோடு போடுவாங்க, அல்லது எழுத்துக்கு மேலே இப்படி ஒரு வாவு மாதிரி இப்படி சுழிச்சி போடுவாங்க. இந்த 3 விதமான குறியீடுகளை வைத்து ஒவ்வொரு எழுத்தும் 3 உச்சரிப்புகளை தரும். இப்போ அலிஃப் என்கிற அந்த எழுத்து இருக்குன்னு வைங்களேன், அலிஃபுக்கு மேலே ஒரு கோடை போட்டால் ஆ, அந்த அலிஃபுக்கு கீழே ஒரு கோடை போட்டால் ஈ, அலிஃபுக்கு மேலே அப்படி சுழிச்சு போட்டோம்னு சொன்னால் ஊ. அந்த 3 படத்தை ஒன்றா பாருங்கள், 3 இருக்கும், 3 படம் உங்களுக்கு காட்டுறோம். ஆ பா என்று வாசிக்கக்கூடிய அந்த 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 பக்கம் உங்களுக்கு காட்டப்படுகிறது. இ பி என்று வாசிக்கக்கூடிய அந்த பக்கமும் உங்களுக்கு காட்டப்படுகிறது. உ பு என்று சொல்லக்கூடிய அந்த 3 பக்கத்தையும் இணைச்சு உங்களுக்கு போட்டிருக்கிறோம். இதில் உங்களுக்கு என்ன தெரிகிறது என்றால், இந்த அலிஃபை போட்டிருக்கிறோம். அந்த அலிஃபுக்கு மேலே கோடு போட்டிருக்கா முதல் படத்தில், அது வந்து ஆ.
ஆண்டு சொன்னதுனால பே இருக்குல்ல பா, அந்த பாங்கிற எழுத்துக்கு மேலே கோடை போட்டால் பா, அதாவது பாண்டா பானா. அந்த பா என்ற இடத்துல என்ன செய்யணும், அதை வந்து இந்த மாதிரி எழுதணும். தாங்கிற எழுத்து, தேங்கிற எழுத்து இருக்குல்ல, அந்த எழுத்துக்கு மேலே அப்படி கோடை போட்டோம்னா அது தானா. தாங்கிற எழுத்துனா தானான்னு அர்த்தம். அது மாதிரி ஜீம்ங்கிற எழுத்து இருக்குது, அந்த ஜீம்ங்கிற எழுத்துக்கு மேலே ஒரு கோடை போட்டோம்னு சொன்னால் ஜா, அதாவது ஜானா. நம்ம தமிழ் வழியில் சொல்வதாக இருந்தால் அது ஜானா. அது மாதிரி ஹேண்டு சொல்கிறோம்ல, அந்த எழுத்து இருக்குது, அதுக்கு மேலே கூட போட்டால் ஹா. அப்போ எல்லாமே ஆ ப தா சா ஜா ஹா அது மாதிரி வந்துச்சுன்னு சொன்னால் மேல் குறி அகர குறியீடு, மேலே உள்ள குறியீடுன்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த ரெண்டாவது படத்தில் என்ன இருக்குன்னா ஈ, ஒரு அலிஃபை போடுறோம், அலிஃபு கீழே கோடு போடுறோம். இந்த அலிஃபுக்கு பொருத்தமான உச்சரிப்பு வந்து ஈ. அந்த பாங்கிற எழுத்து இருக்குது, அந்த எழுத்துக்கு கீழே கோடை போட்டோம்னா அது பி, பீனா. தாங்கிற எழுத்து இருக்குது, அது கீழே கோடு போட்டோம்னா தீனா. அப்போ இந்த மூணும் தெரிஞ்சுன்னு சொன்னால் நீங்கள் எல்லாத்தையும் கோர்த்து போடலாம். எந்த ஒரு எழுத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த ஆ இ உ இதுக்குள்ளே தான் அடங்கியிருக்கும். மூணாவது படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உ பு து சு ஜு who இப்படி இப்படி எல்லாமே அதே ஸ்டைலில் இருக்கும். அப்போ அலிஃபுக்கு மேலே அப்படி கொம்பு போட்டோம்னு சொன்னால் அது ஊனா, பாவுக்கு மேலே கொண்ட போட்டால் பூனா, தாவுக்கு மேலே போட்டோம்னா தூணா, சாவுக்கு மேலே போட்டோம்னா சூனா, ஜாவுக்கு மேலே போட்டோம்னா ஜூனா, ஹாவுக்கு மேலே போட்டோம்னா ஹூனா, அதான் ஹூ. அப்போ இந்த மாதிரி வரும்பொழுது அப்போ ஒன்றோட ஒன்றை கோர்க்கிற ஒரு முறை நமக்கு தெரிந்து விட்டது. அதாவது மேலே குறியீடு இருந்துச்சுன்னா அகரமாக படிங்க, கீழே குறியீடு இருந்துச்சுன்னா அதை இகரமாக படிங்க. அப்புறமேலு மேலே வந்து ஒரு சொல்லிச்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அது உகரமாக படிங்க. இதில் உங்களுக்கு வந்து இன்னொரு படத்தை உங்களுக்கு காட்டுறோம். அது என்ன காட்டுறோம்னு சொன்னால் எல்லாம் கலந்த மாதிரி உள்ளது. எல்லாமே என்ன செய்யுது, கலந்த மாதிரி வரக்கூடிய நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆ இ உ எல்லாம் கலந்த மாதிரி வரும். அந்த படத்தை நீங்கள் பார்த்து என்ன செய்யணும், அதை கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வைக்கணும். நீங்கள் அதை பார்த்து படம் எடுத்து வச்சுக்கிறங்க. இதை உச்சரித்து கொள்ள வேண்டியது. அடுத்ததாக வந்து இன்னொன்று தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், அந்த மூணு உச்சரிப்பு மட்டும் பத்தாது நமக்கு. உச்சரிப்பில் வந்து ஆங்கிற உச்சரிப்பை எடுத்துட்டோம், ஈ உச்சரிப்பை எடுத்துட்டோம், ஊ உச்சரிப்பை எடுத்துட்டோம். அந்த மூணுக்குள்ள சொற்கள் அடங்குமான்னு கேட்டால் அடங்காது. இன்னொரு உச்சரிப்பு தேவை இருக்கிறது. அது இக்கு இத்துன்னு மெய்யெழுத்தாக படிக்கிறோம்ல, அந்த ஒரு உச்சரிப்பும் இருக்குது. அன்பு என்று சொல்வதாக இருந்தால் ஆங்கிறதுக்கு போட்டோம்னா அன்புங்கிற வார்த்தையை கற்பனையில் கொண்டு வந்துருங்க. அன்பு ஆனா வருது, ஆனாண்டு அலிஃபை தான் போடணும், அலிஃபை போட்டுருங்க. அலிஃபை மட்டும் போட்டால் பத்தாது, மேலே ஒரு கோடையும் போடணும். அப்போ ஆண்டு அடிச்சு அப்புறம் இன்கிற எழுத்து வருது. அந்த இன்னுக்கு என்ன செய்யணும், அதை நூனு தான் அதுக்கு பொருத்தமான எழுத்து. நூனை போட்டுட்டு ஒரு அரை வட்டம் ஆ இன், அப்புறம் பூ, பாங்கிற எழுத்தை போடணும். அதில் அந்த கொம்பு மாதிரி இருக்கும்ல அதை போடணும். அன்பு, ஆ இன் பு அன்பு தமிழில் படிக்கிறோம்ல அதே மாதிரி இப்படி படிச்சிடலாம். அன்புன்னு அறிவுன்னு போடுறோன்னு வைங்களேன். அறிவுண்டா எப்படி போடுறது? அறிவு, ஆனாவுக்கு அலிஃபு போட்டுற வேண்டியது. அலிஃபை எழுதி அதுக்கு மேலே ஒரு கோடு போட்டால் தான் ஆண்டு வரும். வெறுமனே அலிஃபு போட்டோம்னா அலிஃபுங்கிற எழுத்து, அலிஃபுக்கு மேலே ஒரு கோடை போட்டிங்கன்னா ஆனா. அறிவு ரீனா இருக்குல்ல, ரீனாவுக்கு என்ன இருக்குன்னு ராங்கிற எழுத்தை போடுங்க. ராங்கிற எழுத்தை போட்டால் மட்டும் பத்தாது, அந்த ராவுக்கு கீழே ஒரு கோடை போடணும். ஆனா ரீனா அரி. அப்புறம் ஊனாவுக்கு என்ன வாவு தான் பொருத்தமான எழுத்து, வாவை போடுங்க. வாவை போட்டுட்டு அந்த வாவுக்கு மேலே என்ன செய்யுங்க, அது ஒரு கொம்பு மாதிரி போட்டு விடுங்க, ஊனாவாயிரும். அப்போ அறிவுன்னு எழுதுறாருந்தா ஆவுக்கு ஆனாவுக்கு அலிஃபை போடுங்க, மேலே கோடை போடுங்க. ரீனாவுக்கு ரேயை போடுங்க, கீழே கோடை போடுங்க. ஊனாவுக்கு வாவை போடுங்க, மேலே ஒரு கொம்பு மாதிரி சுழிச்சு விடுங்க. ஆ ரி ஊ அப்படி கற்பனையில் வச்சு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும் அறிவு. அதே மாதிரி அழகுன்னு சொல்கிறீங்க. அழகு, அழகுண்டா என்ன அர்த்தம்? அந்த சிறப்பு அழகரையில் நம்ம லானாவைத்தான் போட்டுக்கலாம், அப்படி வச்சுக்கிடுவோம். அழகுண்டா என்ன அர்த்தம்? ஆனாவுக்கு அலிஃபை போட்டுருணும் ஒன்று. லானாவுக்கு என்ன போடணும்? லாம் தான் பொருத்தமான எழுத்து. லான்னு சொல்கிறா இருந்தால் லாம், அந்த லாம்ங்கிற எழுத்தை போட்டு மேலே கோட்டை போட்டால் லானாவாயிரும். கூணாவுக்கு அந்த அழகு என்பதற்கு வந்து கூணாவும் போடலாம். உச்சரிப்பில் அழகுன்னு அழகுன்னு சொல்ல மாட்டோம்ல, அதை கவனித்து அந்த ஹே எழுத்தையும் போட்டுக்கலாம். கானாவுக்கு காஃபை போடுங்க. காஃப் போட்டிங்கன்னா காஃபுங்கிற எழுத்தை போட்டு அதுக்கு மேலே ஒரு சுழிச்சு விட்டீங்கன்னா ஆ லா ஹு அழகு அப்படின்னு வந்துருச்சு. அப்போ அன்பு, அறிவு, அழகு. அது மாதிரி வந்து மரம், நம்ம தமிழ் சொல்ல எழுதி பார்க்கலாம். மரம்னு சொல்கிறீங்க, மரம்ங்கிறது எப்படி எழுதுவீங்க? மரம்னா முதல்ல மரம்ங்கிறது 3 எழுத்து இருக்குது. மா என்று வருவதற்கு எந்த எழுத்து வரும்? மீம். மீம் என்ற எழுத்து தான் வரும். மீமை போட்டுற வேண்டியது. மீமை போட்டுட்டு அதை மானாவாக்கணுமே, அதுக்கு என்ன பண்ணுறது? மேலே கோடு மா. அப்புறமேலு ராணா வருது. ராணாவுக்கு என்ன செய்யணும்? ரே போடணும். ரேங்கிற எழுதை போட்டுட்டு எழுதை மட்டும் போட்டால் பத்தாது, அதுக்கு மேலே ஒரு கோடு. அப்புறம் இம்மண்ணா வரணும். இம்மண்ணாவுக்கு அதே மீம் தான். மீமுங்கிற எழுத்து 2 மீம் வந்துருச்சு. இப்போ இன்னொரு மீமை போட்டு அதுக்கு அரை வட்டம் மேலே. அப்போ மரம் என்பதில் ஒரு மீமும் ஒரு ரா ஒரு மீம் 3 எழுத்து தேவைப்படும். அந்த 3 எழுத்தை என்ன பண்ணணும்? மரம்ங்கிற எழுத்துல மானாவுக்கு மேலே கூட போடணும், ராணாவுக்கு பதிலாக ரேக்கி மேலே கூட போடணும், இம்மண்ணாவுக்கு பதிலாக மீமுக்கு மேலே அப்படி அரை வட்டம் போட்டு விடணும். இப்படி மரம்னு என்ன செய்கிறோம்? இப்படி நம்ம எழுதிக்கிறோம். அதே நிறைய எதை வேணாலும் நீங்கள் செய்யலாம். எந்த ஒரு சொல்லை வேண்டாலும் இந்த 4 உச்சரிப்பும் இருந்தால், இந்த 4 உச்சரிப்பு ஆ இ உ, அந்த 3 ஆவோட சொன்னால் கூட வராது, ஒரு பாவில் வச்சுக்கிறோம். பா பி பு இப்பு.
அப்போ 4 உச்சரிப்பு. இந்த 4 உச்சரிப்பு இருக்கும் என்று சொன்னால் எல்லாத்துக்கும் இந்த 4 உச்சரிப்பு இருக்குது. மா, மீ, மு, இம். லானா எடுத்துக்கிட்டிங்கன்னா லா, லி, லூ, இல். இப்படி எந்த ஒரு சொல்லுலையுமே இந்த 4 குறியீடை வைத்து என்ன செய்யலாம்? அதை ஒரு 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 எழுத்து 3 4 எழுத்தாக மாறுது. இப்போ அதை இருக்கிற ஒரு எழுத்து தான், அது இப்போ என்னவாகுதுன்னு கேட்டால் 4 எழுத்தாக விரியுது. பேங்கிற அந்த எழுத்து வந்து பாவாவும் இருக்கிறது, பியாவும் இருக்கிறது, பூவாவும் இருக்கிறது, இப்பாவும் இருக்கிறது. அப்போ 4 ஒரு எழுத்து 4 நாளாக என்ன செய்கிறது? பல்கி பெருகி விடுகிற காட்சியை பார்க்குறோம். இப்படி என்ன செய்யணும்னு கேட்டால் நம்ம வந்து அந்த எழுத்துக்களை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய வார்த்தைகளை நீங்கள் என்ன செய்யணும், நீங்களாக சொல்லி சொல்லி எழுதி பழக வேண்டும். பழகிக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த எழுத்து பொடிபட்டு விடும், வந்துவிடும். அதுக்கு அடுத்தது என்னென்னு கேட்டால் இந்த பாடத்துக்கு அப்புறம் சில சொற்களை வந்து நீங்கள் என்ன செய்யணும், இப்போ நம்ம சொல்லி சொல்லி கற்பனையில் பார்க்கணும். போர்டெலாம் தேவையில்லை, இருந்தாலும் நீங்கள் இப்போ நோட்டை எடுத்து பார்த்துக்கலாம். கதவுன்னு எழுத சொல்கிறோம், கதவுன்னு எழுதுங்க. கதவுன்னு எழுதுனா என்ன செய்ய வேண்டும் என்றால் கதவு காணா வருது. காணாவுக்கு என்ன செய்யணும்? பொருத்தமானது காஃப். காஃபுங்கிற எழுத்த கொண்டு வச்சிட வேண்டியது. காஃபுக்கு என்ன செய்யணும்? காணாண்டு அகரமாக இருக்குது, மேலே கூட போடு, காணா போட்டாச்சு. கதவு தானா, தானாவையும் போடலாம், அல்ல கதவுன்னு மென்மையாக தானே சொல்கிறோம், கத்தவுன்னு சொல்ல மாட்டோம்ல, அதை கருத்தில் கொண்டு தால் என்கிற எழுத்தையும் போடலாம். அல்லது தானா தானே என்பதற்காக வேண்டி தாங்கிற எழுத்தைங்கிற எழுத்தையும் போட்டுக்கலாம். ஏதோ ஒன்று போடுறோம். காணாவுக்கு காஃபை போடுறோம், மேலே கோடு. தானாவுக்கு வந்து தால் போடுறோம், மேலே கோடு. ஊனாவுக்கு வந்து வாவு போடுறோம், அப்படி மேலே ஒரு சுழிச்சி விடுறோம். கதவு, கதவு, கதவு. நம்ம மக்தபில் அந்த காலத்து என்ன செய்வாங்கன்னா அதை ஒரு ஒரு ரெண்டையும் இணைச்சி இணைச்சி கோர்த்து என்ன செய்வாங்க, அல் என்று சொல்வதாக இருந்தால் அலிஃப்லாம் ஜபர் அல்லு இப்படி சொல்லி தருவாங்க. அந்த மாதிரிலாம் தேவை கிடையாது. ஆ இல் அல் இது வந்து செம்பி மதரசாவில் ஓதி தர்ற முறை வந்து அது வந்து ரொம்ப சிரமம், அது வந்து கஷ்டம். அது விளங்கி படிக்கிறதுல மனப்பாடம் பண்ணி படிக்கிறது. அப்படி இல்லாமல் விளங்கி படித்தோம் என்று சொன்னால் ஈஸியாக ஒடியாந்துடும். அதே மாதிரி வந்து மதுரை, மதுரைன்னு எழுத வேண்டியிருக்கு. இப்போ மதுரை இந்த இதெல்லாம் எழுதி பழகுனா தான் அரபி வாசிக்க இயலும். அதுக்காக தான் உங்கள் தமிழ்லேயே அது மாதிரி சொற்களையெல்லாம் உங்களுக்கு சொல்கிறோம். மதுரை, மதுரையில் என்ன இருக்குது? மானா இருக்குது, தூணா இருக்குது, ரைன்னு இருக்குது. இந்த ரைங்கிறதுக்கு என்ன செய்யணும்னு கடைசியாக பார்க்குவோம். மதுரைக்கு முதல்ல மானாவுக்கு என்ன செய்யணும்? மீமு. மீமுக்கு என்ன செய்யணும்? மேலே கோடு, மாவாயிடுச்சு. மதுரை தூணா, தூணாவுக்கு தேவைண்டான்னு போட்டுக்கலாம். உச்சரிப்பு மென்மையாக தானே உச்சரிக்கிறோம். மதுரை மதுரைன்னு சொல்ல மாட்டோம்ல, அந்த வாயில் உச்சரிக்கிறதுக்கு தகுந்த வார் போட்டால் தாள் கூட போட்டுக்கலாம். அப்போ தாளுங்கிற எழுத்தை போடுறீங்க. தாளை போட்டு மேலே அப்படி சுழிச்சு விட்டிங்கன்னா மா து மதுண்டு ஆயிடுச்சு. இந்த ரைங்கிறது இருக்குல்ல, இந்த ரையை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுத்தாக தமிழில் வச்சுருக்கிறோம். ரையி, கையி, மையி அதெல்லாம் என்ன இருக்குது, ஒரு எழுத்தாக நம்ம நினைக்கிறோம். அரபியில் வந்து ரை என்பது வந்து அது 2 எழுத்து. ரைங்கிற ராவை முதல் எடுத்துக்கிறணும். ராவை எடுத்துக்கிட்டு ஈங்கிறதுக்கு ஒரு யாவை போடணும்.
அந்த ரைண்டு போடுற ரையண்ணா கிடையாது. ரையண்ணாக்கு என்ன செய்யணும்? ரையண்ணா மையண்ணான்னு போடுறதா இருந்தால் மைண்டு போடுவதாக இருந்தால் ஒரு மீமை போடுங்க, மாவாயிடுச்சு, மேலே கோடு போடுங்க. மா என்பது மையில் ஆக்குறது. ஈயண்ணா இருக்குல்ல, யானாவில் புள்ளி வைக்கோம்ல, யானா போட்டு புள்ளி வைப்போம்ல, அது ஈன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மானாவை போட்டு ஈயண்ணாவுக்கு யாங்கிற எழுத்து இருக்குது, ரெண்டு புள்ளி கீழே இருக்கும்ல அந்த எழுத்து, அதை வைத்து அதில் சுக்குன் போட்டிங்கன்னா மா இ மை. மைன்னு மொத்தமாக ஒரு எழுத்து தமிழில். அரபியில் வந்து மைன்னு ஒரு எழுத்து கிடையாது. அதுக்கு மைக்கு என்ன செய்வாங்கன்னா மானாவை ஈயண்ணாவையும் போட்டு இப்போ ஐயருங்கிற எழுத்து எழுதுதான் ரெண்டு விதமாக எழுதுறாங்கன்னு பார்த்துருக்கீங்களா? ஐயருங்கிறது என்ன செய்வாங்கன்னா ஐயண்ணா போட்டு யானா போட்டு இரு போடுவாங்க, மூணு எழுத்துல முடிஞ்சிடும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா ஆனா போட்டு யானாவுக்கு புள்ளி வச்சு இன்னொரு யானா போட்டு ராணாவுக்கு புள்ளி வைப்பாங்க. ஐயர், ஆ இ யா இர் ஐயர். அதை எப்படி பார்ப்பாங்க? ஐயன்னா ஐ யா இர் ஐயர்மாங்க, ரெண்டு ஒன்று தான். ஐயர் என்பதை ஐயன்னா போட்டு யானா போட்டு இர் போட்டாலும் ஐயர் தான். அல்லது அப்படி போடாமல் ஆனா ஐயன்னா யானா இர் ஐயர்னு வரும். அப்போ அந்த மாதிரி வந்து அரபியில் வந்து ஆ இ உயிருக்கு இந்த மெய்யெழுத்து இருக்குது. அது போக ஐயன்னா வருதுல, ஐயன்னா, அந்த ஐயன்னா மாதிரி ஒரு எழுத்து இருக்கான்னு கேட்டால் அது ஒரு எழுத்து கிடையாது. ஆனால் ஐயன்னா மாதிரி உச்சரிப்பு இருக்கிறது, ஐந்து வரக்கூடிய உச்சரிப்பு அரபியில் இருக்கிறது. அது எப்படி அந்த உச்சரிப்பை கொண்டு வர்றாங்கன்னு கேட்டால் ஆனாவோட ஒரு யாவை சேர்த்து விட்ருங்க. மை வேணும்னு சொன்னால் மானாவோட ஒரு யாவை சேர்த்து விட்ருங்க. மை மா போட்டு ஒரு யாவை போட்டு ஒரு அரைவட்டம் மை. தைன்னு சொல்கிறதா இருந்தால் தானாவோட ஒரு யாவை சேர்த்து யாண்டா ஈயண்ணா, ஈயண்ணாவை சேர்த்து அது தைன்னு படிச்சிடலாம். லைன்னு படிக்கிறதா இருந்தால் லைன்னு ஒரு எழுத்து கிடையாது, லாவை போடணும், ஒரு யாவை போட்டு அதில் அந்த சுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த வட்டத்தை அரை வட்டம் போடணும், முழு வட்டம் போடலாம், சின்னதாக போட்டுக்கலாம். அப்படி போட்டால் அதுக்கு பேர் லை. அப்போ அந்த ஐங்கிற எழுத்து வந்து ஒரு எழுத்தாக அரபியில் கிடையாது. அப்போ அதன்படி பார்த்தா மதுரைக்கு இப்போ வரும். மதுரை தானே சொல்லிகிட்டு இருந்தோம். மதுரை, மதுரைங்கிறதுல மா வந்து உங்களுக்கு ஈஸியாக போட்டுருவீங்க, மீமை போட்டுருவீங்க. மீமை போட்டு விட்டு மேலே ஒரு கோடை போடுவீங்க, மானாவாயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்வோம்? மதுரை தூணா வரணும். தூணாவுக்கு பொருத்தமானது எது? தேயை போடலாம், அல்லது தாளை போடலாம். தாளை போட்டுக்கிடுவோம். தாளை போட்டால் என்ன செய்யணும்? தாளுக்கு மேலே இப்படி சுழிச்சு விடணும். மா தூ மதுண்டாயிடுச்சு. ரை போடுறா இருந்தால் ராணாவை தான் ஃபஸ்ட்டு போடணும். ரைன்னு ஒரு எழுத்து இல்லை. மதுரை ராணாவை போடுங்க, மேலே கோடை போடுங்க, மதுரை வந்துருச்சு. அப்புறம் யா இருக்குல்ல, யாங்கிற எழுத்து, அந்த எழுத்து கடைசி எழுத்து இருக்கும்ல, அந்த எழுத்தை என்ன செய்யணும்னா எடுத்து பக்கத்தில் வச்சு அரை வட்டம் போட்டு விடுங்க. ரை ரா இ. மதுரை சொல்கிறதா மா து ரைன்னு தமிழில் சொல்லுவோம். அரபியில் சொல்கிறாருந்தா மா து ரா இ மதுரை. இப்படி தான் ரையண்ணா வரும். அப்போ ரையண்ணாவும் படிச்சுவிட்டோம் பிற. அதாவது ஆனாவண்ணாவுடைய வரிசையில் ஆனா படிச்சுட்டோம், ஈனா படிச்சுட்டோம், ஊனா படிச்சுட்டோம், அக்கண்ணா அதான் சார் அந்த இப்பு இம்முங்கிறது அது படித்தாச்சு, ஐயன்னாவும் வந்து விட்டது. ஆனால் அவன் அவளோட எல்லா உச்சரிப்புகள்லையும்.
இந்த நிகழ்ச்சி சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைந்திட துஆ செய்யும் நெஞ்சங்கள் அபு ஃபலல், சமர், அஹ்மத் ஃபலல் மற்றும் இஸ்ரா.
இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்ணாம்பட்டு பஷீருதீன் குடும்பத்தார், வேலூர் மாவட்டம்.
இந்த நிகழ்ச்சி சிறக்க துஆ செய்யும் ஜும்ஆ அபு ஜும்ஆ மற்றும் குடும்பத்தார், மேலப்பாளையம். மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹீத் பேரவை NTF.
Mannady பகுதி மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் எங்கள் மூன்மார்ட் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை கொடுங்கையூர். தரமான பொருள், குறைவான விலை, கனிவான சேவை. வாரத்தின் எல்லா நாட்களிலும் சேவை உண்டு. ஒருமுறை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்கள். மண்ணடி பகுதி மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் எங்கள் மூன்மார்ட் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை கொடுங்கையூர். தரமான பொருள், குறைவான விலை, கனிவான சேவை. வாரத்தின் எல்லா நாட்களிலும் சேவை உண்டு. ஒருமுறை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்கள். மூன்மார்ட்.
மூன்மார்ட், மண்ணடி, மாஸ்கான் சாவடி மற்றும் கொடுங்கையூர்.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் டாக்டர் MA Syed Abuthahir, Mohammed Shafi, Aurangzeb, Layana மற்றும் குடும்பத்தினர், Narippaiyur.
SD Racks, German design display racks, supermarket, departmental stores போன்ற கடைகளுக்கு தேவையான steel powder coated display rack தயாரிப்பாளர்கள். Showroom SD Racks, Rahat Plaza, Vadapalani bus depot எதிரில், சென்னை. Contact MND 9381004122 or 04442180020.
தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்க அழைக்கிறது மேலப்பாளையம் தௌஹீத் பேரவை NTF. இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் முகமது கான் சஹீம் மற்றும் யூசுப் மெடிக்கல்ஸ், பாம்பன்.
உங்களுக்கு அரபி படிக்க தெரியாதா? குர்ஆன் ஓத தெரியாதா? குர்ஆனை ஓதிட ஆர்வமாக இருக்கிறீர்களா? உங்களுக்காகவே பி ஜைனுலாப்தீன் அவர்கள் எழுதிய எளிய நடையிலான புத்தகம் தான் குர்ஆனை எளிதில் ஓதிட. அரபி எழுத்துக்களை சரியாக புரிந்து கொள்ளவும், எளிதாக வாசிக்கவும், பிழையின்றி எழுதிடவும் வாங்கி பயன்பெறுங்கள். விலை ரூபாய் 30 மட்டுமே. தொடர்புக்கு Moon Publications 9444276341.
தங்க நகைகள் விற்பனை செய்ய,
அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய,
ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற
RK ஹலால் ஜுவல் கேஷ்.
வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும்
அழகிய தங்க நகை கடன்.
தொடர்புக்கு RK gold house, 9444141301.
Aristo Saravana residency, Trichy மாநகரின் இதய பகுதியான மத்திய பேருந்து நிலையத்தையொட்டி 300 மீட்டர் இடைவெளியில், ரயில்வே ஜங்ஷன் வெறும் 500 மீட்டர் தூரத்தில், school, college, hospital, super market என சுற்றிலும் அனைத்து வசதிகளும் நிறைந்த Aristo Saravana residency luxury apartment 2 bedroom, 3 bedroom flats விற்பனைக்கு தயாராக உள்ளது. விரைந்து புக் பண்ணவும். குறைந்த அளவு பிளாட்களே உள்ளன. தொடர்புக்கு நசீர் ஹுசைன் 9952683888.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் அமீர் செல்லக்கனி துதல் அல்வா கடை, ஓஜயம் தெரு, கீழக்கரை.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி தௌஹீத் சகோதரர்கள், தொண்டி தௌஹீத் பேரவை, ராமநாதபுரம் மாவட்டம்.
இவ்வளோ உச்சரிப்பு வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டோம்.
அது மாதிரி இப்போ மதுரை மாதிரி குதிரைன்னு போட வேண்டியிருக்கு. குதிரைன்னு எப்படி போடுவீங்க? குதிரை. அப்போ குதிரைன்னு கா உச்சரிப்பு வருது. இந்த கா உச்சரிப்பு காஃபு தான் பொருத்தமானது. காஃப் எடுத்து வைங்க. அந்த காஃபில் என்ன செய்யணும்? குதிரைன்னு கூணா போட்டிருக்கிறாங்க. கூணா போட்டாங்கன்னா நம்ம இப்படி கொம்பு மாதிரி போடணும். அப்போ தான் அது கூணா உச்சரிப்பு கிடைக்கும். கூணா வச்சு. அப்புறம் குதிரை தீனா இருக்குது. தீனாவுக்கு என்ன செய்யலாம்? நீங்கள் தேயும் போட்டுக்கிறலாம், தாளும் போட்டுக்கிறலாம். அப்போ தாளை போட்டுக்கிடுவோம். இப்படி தாளை போட்டு தீனாவுக்குள்ள இந்த குறியீடு என்ன? கீழ் குறியீடு. கீழே கூட போட்டு கூ தி குதிண்டு ஆயிரும். அப்புறம் ரை. ரை என்பதை ஒத்த எழுத்த எழுத முடியாது. ராவும் போடணும், ஈயும் போடணும். ராண்டு போட்டு மேலே ஒரு கோடை போட்டு யாருக்கு ஒரு சுக்குனை போட்டு இப்படி வந்து என்ன செய்வாங்க? குதிரை அப்படி சொல்லிடுவாங்க. அதே மாதிரி வந்து நான் சொல்வதெல்லாம் வந்து போர்டில் எழுதி சொல்வதை விட இப்படி சொன்னால் தான் நீங்கள் வந்து ஒரு சிந்தனையில் வாங்கி கற்பனையில் பார்த்துடலாம் எல்லாமே. அதுக்காகத்தான் கவனம் கூடுதலாக வரும். அது மாதிரி நிறம், நிறம்ங்கிறோம். நிறம்னா என்ன? கலர் இருக்குல்ல, நிறம், அது நிறம்ங்கிறோம். நிறம்னு எழுத சொல்கிறோங்களா? அரபியில் எழுதுங்க. நிறம்னு எழுத சொன்னால் எப்படி எழுதுவீங்க? நிறம்னு வருது, நிறம்னு நீ வருது, நீண்டா நூணு தான் அதுக்கு சரி. அப்படி யோசிக்கணும். நிறம்னு நீனா வந்துச்சுன்னு சொன்னால் நீனாவுக்கு உரிய உச்சரிப்பு எதில் கிடைக்கும்? நூன் என்ற இடத்தில் கிடைக்கும். அப்போ நூனை போடுங்க. நூனை மட்டும் போட்டால் பத்தாது. நூனை போட்டு என்ன செய்யணும்? அது கீழே ஒரு கோடை போடணும். அப்போ தான் என்ன செய்யும்? நிறத்தில் நீங்கிறது வந்துருச்சு. அப்புறம் ரம், ராவுக்கு என்ன செய்யணும்? ரா ஒன்று, இம்மன்னா ஒன்று. ராவுக்கு என்ன செய்யணும்? ரா உச்சரிப்புக்கு வந்து ராவே இருக்குது. அந்த எழுத்தை போட்டு மேலே கோடை போட்டணும், ராணாவாயிடுச்சு. அப்புறம் இம்முக்கு என்ன செய்யணும்? இம்மு மா மூக்கெல்லாம் மீமு தான் உச்சரிப்பு. மீமத்திக்கு வச்சிட வேண்டியது. மீமை வைத்து ஒரு அரை வட்டம் போடுறோம். என்னாச்சு? நீ ரா இம். தமிழ் படிக்கிற மாதிரி படிக்கணும். நிறம்னு சொன்னால் நூனை போட்டு கீழே கோடை போட்டு நீ, ராவை போட்டு மேலே கோடை போட்டு ரா, மீமை போட்டு அப்படி அரை வட்டம் போட்டு இம், மா நீ ரா இம் நிறம். அது மாதிரி நிறத்தை இங்கே கலர்னு சொல்கிறோம். கலர்னு கூட எழுதி பார்க்கலாம். கலர்னு எப்படி எழுதுறது? கலர் கா வருது, காவுக்கு காஃபு, காஃபு தூக்கி போடுங்க, மேலே கோடை போடுங்க. அப்புறம் லானா வருது, லானாவுக்கு லாமு, லாம தூக்கி போடுங்க, மேலே கோடை போடுங்க. அப்புறம் இர்ரு வருது, இர்ருக்கு ராவை போட்டு இர்ரு தானே, அரை வட்டம் போட்டு விட்ருங்க. கலர் கா லா இர் கலர். தமிழ் மாதிரியே படிச்சிடலாம். தமிழ் மெத்தடில் என்ன செய்யலாம்? எல்லாத்தையுமே படிச்சிடலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் சூப்பர் முறம் வச்சுருப்போம். முரம்னு எழுதுங்க, அதை எழுதுங்கண்டா நம்ம உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எழுதி பழகணும். இந்த நாலு உச்சரிப்புக்குள்ளதில் உங்களுக்கு தெரிஞ்ச சொற்கள் இருக்கும்ல. சில சொற்களுக்கு அரபியில் எழுத்து இருக்காது, அந்த எழுத்து இல்லாமல் இருக்கும். இருக்கிற மாதிரி என்ன செய்யணும்? சொற்களாக பார்த்து நீங்கள் காணுகிற மரம்ன்ற மாதிரி எத்தனை இதை காணுவீங்கல்ல. செடின்னு எழுதலை, அது டீனாவெலாம் கிடையாது. டானா டீனா டூனாவில் உள்ள சொற்களை விட்டு விட்டு அது அந்த அந்த மாதிரி வராது. அரபியில் என்ன எழுத்து இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சொற்கள்லேருந்து என்ன செய்யலாம்? நீங்கள் வந்து இது பண்ணலாம். இப்போ உதாரணமாக இப்போ சர்க்கஸ் நடக்குது. ஒரு ஊரில் சர்க்கஸ் போட்டிருக்கிறான். சர்க்கஸில் என்ன? சர்க்கஸ் என்னென்ன எழுத்து இருக்குது? சர்க்கஸில் சாணா இருக்குது.
அப்புறம் சர் இர்ரனா இருக்குது, அப்புறம் கானா இருக்குது, அப்புறம் இந்த இஸ்ஸனா இருக்குது. சர்க்கஸ் நாலு வார்த்தை, நாலு எழுத்து இருக்குது. இந்த சர்க்கஸ் எப்படி எழுதுறது? சர்க்கஸ் எப்படி எழுதுறதுன்னு கேட்டால் சர்க்கஸ்ன்னு நம்ம யோசிக்க முடியும். சர்க்கஸ்ன்னு எழுதுகிறோம். சர்க்கஸில் முதல் எழுத்து சாணா போட்டிருக்காங்க. சாணாவுக்கு மேட்சான எழுத்து அரபியில் எது? சீன். சீனை கொண்டு போய் போடுங்க. சா வந்துருச்சு. மேலே கோடு போட்டால் சான் வந்துச்சு. அப்போ சர்க்கஸில் இர் வருது. சர்க்கஸ்ன்னு தமிழில் எழுதுனா ராவுக்கு என்ன இருக்குது? புள்ளி இருக்குது, இர் இருக்குது. அப்போ இரு வர்றதுக்கு என்ன செய்யணும்னா அந்த இரு ரா இந்த உச்சரிப்புக்கெல்லாம் ரேங்கிற எழுத்து இருக்குல்ல, அதுதான் அதுக்கு பொருத்தமான எழுத்து. அதை கொண்டு போய் போடணும். அதை போட்டு அதில் ஒரு அரைவட்டம் போட்டுடணும். சா இர் சர், சர் போட்டாச்சு. அப்புறம் கஸ், கஸ்ன்னு போட வேண்டியிருக்கு. கஸ்ன்னு என்ன செய்யணும்? கஸ்ஸில் காணா ஒன்று, இசனா ஒன்று இருக்குது. காணாவுக்கு காணாவை போடுங்க, காப்பை போடுங்க, மேலே கோடை போடுங்க, காணா. இஸ்ஸுக்கு என்ன செய்யணும்? அதுக்கும் சீனு தான். இஸ்ஸுங்கிற எழுத்துக்கு என்ன சர்க்கஸில் இஸ்ஸு போடுறீங்கல்ல, அந்த இஸ்ஸுக்கு பதிலாக சீனை போட்டு அதில் ஒரு அரை வட்டத்தை போடுங்க. போட்டால் என்ன ஆயிரு? கஸ். அப்போ சர் கஸ் அப்படி வந்துடலாம். இப்போ ஷர்பத்துன்னு இருக்குது. ஷர்பத், ஷர்பத்துன்னு எழுதுறீங்க. இது ஷர்பத்தை அரபியில் எழுதுங்க அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்? ஷர்பத் முதல்ல ஷானா, அது ஷா வருது, சர்பத் இல்லை, ஷர்னு வருது. இந்த ஷா உச்சரிப்புக்கு பொருத்தமானது எது? அந்த சீன் என்பதில் 3 புள்ளி வைப்போம்ல, 3 புள்ளி வைக்கலைன்னா சீன், 3 புள்ளி மேலே வச்சோம்னா ஷீன். அந்த ஷீன்னா ஷா, இந்த வடமொழி ஷா எழுத்து, அது வருவதற்காக அந்த ஷீன் நம்மள்ட்ட அரபியில் இருக்குது. அப்படி இருக்கிறனால ஷர்பத் எழுதுறா இருந்தால் அந்த சீனில் 3 புள்ளி வச்சுருப்பாங்கல்ல, அதை கொண்டாந்து எழுதணும். எழுதி மேலே கோடு போட்டால் ஷா, ஷா வந்துருச்சு. அப்போ ஷர்பத்தில் ரெண்டாவது எழுத்து என்ன? ஷர், ராணா போட்டு புள்ளி இர் இருக்குது. இருக்கு என்ன செய்யணும்? ஒரு ராவை கொண்டாந்து போடுங்க. ராவுக்கு அரை வட்டம் போடுங்க, இர்றனாவாயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? ஷர். அப்புறம் பத்துன்னு வருது. பத்துக்கு என்ன செய்யணும்? பா, பாண்டா பே தான் போடணும். பேயை போடுங்க. பேயை போட்டு அப்படி மேலே கோடை போடுங்க, பானாவாயிடுச்சு. இத்துக்கு என்ன செய்யணும்? இத்துக்கு தேங்கிற எழுத்தை போட்டு அந்த சுக்குன் போட்டுருங்க. அப்போ ஷா இர் பா இத் ஷர்பத். ஷீனுக்கு மேலே கோடு போட்டு ஷா, ராவுக்கு அப்படி சுக்குன் போட்டு இர், பாவுக்கு மேலே போட்டு பா, தாவுக்கு சுக்குன் போட்டு இத், ஷா இர் பா இத். அப்படி தமிழில் படிக்கிற மாதிரி அரபியில் அப்படி படிக்கணும். ஷா இர் பா இத்துன்னு படிச்சீங்கன்னா நீங்கள் அதாவது எழுதுனதை படிப்பதை விட நம்மளாக எழுது புதுசாக போய் வார்த்தை எழுதணும்னு வைங்க, அது நல்ல அளவாக பதிஞ்சு போயிடும். நீங்கள் அதாவது அரபியில் உள்ள குரானை எழுதுனதை படிக்கிறீங்கன்னு வைங்க, அதில் ஆழமாக பதிகிறதை விட நீங்களே ஒரு புது புது வார்த்தை எழுதி பழகிட்டீங்கன்னு வைங்க, அது தண்ணிப்பட்ட பாடம் ஒடியாந்துடும், வாசிக்கிறது ஈஸியாக போயிடும். அதுக்காக தான் வாசிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுக்க வேண்டிய பயிற்சி என்னன்னு கேட்டால், உங்களுக்கு தெரிந்த ஒரு சொற்களை எல்லாம் அந்த அந்த அரபியில் இருக்கிற சொற்கள், அரபியில் அந்த உச்சரிப்பு இருக்கும்ல, அந்த மாதிரி சொற்களை தேர்ந்தெடுத்து அது மாதிரி நீங்கள் வந்து என்ன செய்யணும் சொல்லிக்கிற வேண்டியது. அதே மாதிரி வந்து வீட்டில் முரம்னு சொல்லுங்கள், முரம் இந்த பொருள்கள்லாம் அது ஒரு முறம் வச்சுருப்பாங்கல்ல, முறம், அதுக்கு பேர் முறம். முரம்னா என்ன செய்யணும்? முரம்னு வந்திருக்குது. முரம்னா மூணா வந்திருக்கு. முதல்ல மூணாவுக்கு மேட்சான எழுத்து எது? மீம். மீமை கொண்டே போடணும். மீமில் என்ன செய்யணும்? அப்படி மேலே ஒரு கொம்பு மாதிரி வளைச்சி விடணும். மூணாவாயிடுச்சு. ரெண்டாவது எழுத்து மூணா ராணா வருது. ராணாவுக்கு என்ன மேட்ச்சு? ரேங்கிற எழுத்து. ரே தூக்கி போடுங்க. ரேயை போட்டிங்கன்னா மேலே கோடு போட்டோம், மூ ரா. அப்புறம் இம்மனா போடணும். இம்மனாக்கு என்ன செய்யணும்? அதே மீமை போட்டு அப்படியே ஒரு அரை வட்டம் போடணும். மூ ரா இம் முரம். அந்த மாதிரி முரம்னு எழுதி ஈஸியாக எழுதி போடலாம். அது மாதிரி எதை வேண்டாலும் எழுதலாம். இப்போ அதாவது பஸ்லலாம் இப்போ கரம் சிரம் புறம் நீட்டாதிகள்னு போட்டிருப்போம். அது மூணே எழுதி நீட்டாதிகள் வராது. ஏன்னு கேட்டால் இட்டனா இல்லை. என்ன செய்யலாம்? கரம் சிரம் புறம் மூணையுமே எழுதலாம். புறம் கூட வராது, பானா கிடையாது, புறம்னு தான் எழுத முடியும். கரம் சிரம் இது தமிழுக்கு பொருத்தமான சொல்லு, தமிழில் அரபியில் எழுதலாம் இதை அப்படின்னு நினச்சி எழுதுறாருந்தா இப்போ கரம்னு எழுத வேண்டியிருக்கு. கரம்னா கை. கரம்னு எப்படி எழுதுவது? காஃபு போடுங்க, கானாவுக்கு காஃபு, மேலே கோடு போடுங்க, கானா. அப்புறமேலு ராணா வந்திருக்கு. ராணாவுக்கு பொருத்தமானது எது? அந்த ரேண்டு ஒரு எழுத்து அரபியில் இருக்குது, அதுக்கு வைங்க, மேலே கோடை போடுங்க, கா ரா. அப்புறம் மீமை போடுங்க, இம்முக்கு ஒரு அரை வட்டம் போடுங்க, கா ரா இம் கரம். அப்படி சிரம் இருக்குது. சிரம்டா தலை, சிரம்டா சிரசுங்கிறாங்கல்ல, அது தலை. அது சிரம்டா அப்படி எழுதுன சிரம்னு ஒரு யோசிக்கணும். சிரம், சிரம்ல சி வந்திருக்குது. சிக்கு எது மேட்ச்சு? இந்த மேட்சை தான் கண்டுபிடிக்கணும். சி என்பதற்கு மேட்சான எழுத்து எதுன்னா சீன் தான். சீன்கிற எழுத்தை கொண்டே போட்டு கீழே கோடு போட்டால் சி. அப்புறம் ராணாவுக்கு மேட்சான எழுத்து எது? அந்த உச்சரிப்பு தரக்கூடியது அந்த ரே, அந்த எழுத்து தான் ராணாவுடைய உச்சரிப்புக்கு வரும். அந்த ராணாவுடைய உச்சரிப்புக்குரிய ரேயை போட்டு மேலே ஒரு கோடை போட்டோம், சி ரா சிர. அப்புறம் இம்மண்ணா, இம்மண்ணாவுக்கு என்ன எழுத்து வரும்? மீம்ங்கிற எழுத்து வரும். மீமை கொண்டாந்து போட்டு அப்படியே அரை வட்டம் போடுறீங்க, சி ரா இம் சிரம். அப்போ கரம்னு எழுத முடியும், சிரம்னு எழுத முடியும், உதவின்னு எழுத முடியும். உதவின்னு எழுதுங்க. உதவின்னா என்ன வருது? ஊனா தானா வீணா, மூணு எழுத்து இருக்குது. எப்படி எழுதுவது? ஊனாவுக்கு மேட்சாக எதை போட முடியும் அப்படி யோசிக்கணும். ஊனாவுக்கு எது மேட்ச் ஆகும்? ஊனாவுக்கு வாவு தான் மேட்ச் ஆகும். வாவுண்ட வானா ஊனாவுன்றதுல வானா ஊனா வீணாண்டு. அப்போ வானா வாவுங்கிற எழுத்தை எடுத்து வைத்துக்கொண்டு ஊனாவுக்கு என்ன செய்யணும்? அந்த கொம்பு மாதிரி போடணும். வானாவில் ஊண்டாயிரும். அப்புறம் உதவி தானா போடணும். தானாவும் போடலாம், தாளும் போடலாம். தாளே போட்டுக்கிறோங்க. ஊனாவுக்கு வாவை போடுங்க, உதவி தானாவுக்கு தாளை போடுங்க, மேலே ஒரு கோடை போடுங்க, உத. அப்புறம் ஒரு வீணாவுக்கு என்ன செய்யணும்? அதே வாவு தான், வாவை போட்டு கீழே கோடை போடுங்க, உ த வி. ஒரு வாவு ஒரு தாளு ஒரு வாவு. அந்த குறிகளை அப்படி மாற்றி போட்டோம்னு என்ன செய்யறது? உதவின்னு வந்துடும். இந்த மாதிரி என்ன செய்ய வேண்டியதுதான், எதை வேண்டாலும் நீங்கள் வந்து வாசிச்சிடலாம். இப்போ உள்ளதில் எதை வேண்டாலும் வாசிச்சிடலாம் அரபு மொழியை பொறுத்த வரைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு உள்ளது வந்து பயிற்சி எடுத்துக்கிறங்க. எடுத்துட்ட பிறகு அடுத்து நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டால், இப்போ வந்து ஆனா ஆனாவுளே சொல்லி பார்த்துக்கிறோங்க. ஆனாவுக்கு உச்சரிப்பு நீங்கள் வந்து அறிஞ்சிட்டீங்க, ஆனாவுக்கு ஓகே. ஆனாவுக்கு அடுத்து ஈனாவை அறிஞ்சிட்டீங்க. நடுவில் ஆவண்ணா இருக்குதே, ஆனா ஆவண்ணா, ஆவண்ணா ஒன்றும் பார்க்கல. நம்ம ஈனாவோடு சேர்த்து ஈஎண்ணா ஒன்று வச்சுருக்குறோம். ஈஎண்ணாக்கு என்ன செய்கிறது அதை நம்ம பார்க்கல. ஊனாவுக்கு பார்த்துட்டோம். ஊவண்ணான்னு நீட்டி சொல்கிறோம்ல, ஊவண்ணாக்கு என்ன செய்வது? அப்போ ஆனா ஈனா ஊனா பார்த்துட்டோம். ஆவண்ணா ஈயண்ணா ஊவண்ணான்னு வரக்கூடியதுக்கு நம்ம பார்க்கல. அது வந்து ரொம்ப சிம்பிள் அரபியில். வரைக்கும் நம்ம பார்த்தது ஆ இ உ பார்த்துட்டோம். ஆ இ ஊங்கிற நெடில் எழுத்து இருக்குல்ல, இதெல்லாம் குறில். குறில்னா என்னது? காணாண்டா குறில், காவண்ணான்னு சொன்னால் நெடில். இந்த நெடில் எழுத்து தனியாக இருக்கிறது. அந்த நெடில் எழுத்து என்ன இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அதை பார்க்கலாம்.